எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ டியர்ஸ், நம்ம வந்து ஹைடெக் லேபில் வந்து cbt exam எழுதணும். அந்த cbt exam எழுதும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சர்வர் ப்ராப்ளம், அப்புறம் ஷட் டவுன் ஆயிருக்கு, நான் அவங்க சரியாகவே எழுத முடியல. அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே க்ளோஸ் பண்ணுற மாதிரி, அதாவது நம்ம ஃபோனில் ரொம்ப ஹேங் ஆச்சுன்னா நம்மளுக்கு எந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ்லாம் வரும், டக்கு டக்குன்னு நம்ம ஒன்று போவோம், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்குது இல்லையா நம்ம ஃபோனில். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்லேயும் வந்து cbt exam எழுதும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வாலண்டியர்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நான் குவாலிஃபிகேஷன் இருந்துமே வந்து என்னால் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல், ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்தாலலாம் எனக்கு வந்து மெயில் வராமல் போயிடுச்சு, ரொம்பவே வருத்தமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு எல்லாமே கிளியராக இருந்ததா? இந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து மெசேஜ் போட்டிருக்கீங்க. ஸோ நான் வந்து இந்த மாதிரி அட்டன் பண்ணும்போது எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து சர்வர் ப்ராப்ளம் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கிறதா வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இதுக்கு வந்து கெல்ட்ரான் வந்து கொஞ்சம் காது கொடுத்து கேட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் நம்மளுடைய ப்ராப்ளம் இருந்து நம்ம எழுதாமல் போயிட்டால் ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஸோ நம்ம எழுதலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் பண்ணுற ப்ராப்ளத்தால் நம்மளுக்கு அடுத்தடுத்து மெயில் வரல, இந்த ஜாப் கிடைக்கலன்ற போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதோடைய கஷ்டத்தின் வெளிப்பாடாக தான் எல்லா வாலண்டியர்ஸும் வந்து மெசேஜ் போட்டிருக்கீங்க. நம்ம குரூப்பில் கேட்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கெல்ட்ரான் நிறுவனம் எடுக்கிற முடிவு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு பதிலுமே கிடைக்காம நம்ம கொஷின் மார்க்காக தான் நின்றுருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மெசேஜ்லாம் வந்து அவங்க ஃபார்வர்ட் பண்ணி கெல்ட்ரான் ஏதாச்சும் ஒரு புதுவிதமான முடிவை கொண்டு வராங்களான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு நெக்ஸ்ட் பெஸ்ட்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.